ஹாய் வணக்கம், welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி வந்து ஆனியன் மஞ்சூரியன் பார்க்க போகிறோம். ஆனியன்னா ஆனியன் மட்டும் போட போகிறதில்ல, அதில் கோஸும் சேர்த்து போட போகிறேன். இப்போ இதெல்லாம் வந்து ஃப்ரைட் ரைஸ்க்காக நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஃப்ரைட் ரைஸ் ஆல்ரெடி போட்டாச்சு, ரைஸ் வெந்துட்டுருக்கு. அதனால் இந்த வீடியோ போடலை நான். மேலே வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கு டீ வச்சுருக்கேன். டீ ஒரு பக்கம் இருக்குது, ரைஸ் ஒரு பக்கம் இருக்குது. நம்ம மஞ்சூரியனுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து 2 வெங்காயம் நான் பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதிலே வந்து ஒரு 150 கிராம் கோஸு. இப்போ இதுக்கு மைதாவும் அரிசி மாவு ரெண்டுமே ஆஃப் ஆஃப் கப்பு, ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள். பெரிய ஸ்பூனில் போட்டால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், நான் வந்து சின்ன ஸ்பூனில் தான் போடுறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் போட்டுட்டு அப்படியே நம்ம தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு அப்படியே கையிலையே மிக்ஸ் பண்ணிக்கணும். எல்லாம் மசாலா எல்லாமே ஒன்றா ஆகணும். இதில் வந்து கரம் மசாலாவே போடுறதுனா கூட போட்டுக்கலாம், நான் அது போடலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே போதும். ஃபுல்லாக நல்லா எல்லா இடமும் படுற மாதிரி கோஸும் ஆனியனும் ஒன்றா மிக்ஸ் ஆகணும். அந்த மாதிரி ஒன்றா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம எந்த கப்பில் அளந்து போட்டோமோ அதே கப்பில் ஆஃப் கப்பு தண்ணி இதுக்கு கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போது ஓரமாக நவுத்தி வச்சுட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சு எண்ணெயை காய வைக்கலாம். எண்ணெய் காயிற கேப்பில் நான் ஃப்ரைட் ரைஸுக்கு ஆனியன் கட் பண்ணோம். இந்த ஆனியனையும் கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஆனியனு, பச்சை மிளகா இதெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு டீயும் ஊற்றி கொடுத்து அனுப்பிட்டேன். மேலே எடுத்துன்னு போய் கொடுத்துட்டாங்க. ரைஸும் வெந்துடுச்சு இந்த கேப்லேயே. எண்ணெய் காயிற கேப்பில் ஒன்று ஒன்றா முடிச்சுக்கலாம். ரைஸ் வெந்துடுச்சு, ரைஸையும் எடுத்து வடித்து வச்சுட்டேன். எண்ணெயும் நல்லா காஞ்சி வந்திருக்கு. இப்போ நம்ம இந்த இதை வந்து கிள்ளி கிள்ளி போடுறத மாதிரி இருந்தாலும் போடலாம். இல்லைன்னா உருட்டையாக உருண்டை பண்ணி போடுற மாதிரி இருந்தால் அந்த மாதிரியும் போடலாம். பக்கோடாக்கு எடுத்து எடுத்து அப்படி கிள்ளி கிள்ளி போடுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி இந்த மாதிரியும் போடலாம். இப்படி இல்லைன்னா உருட்டை உருட்டையாக உருட்டை உருட்டையாக உருண்டை பண்ணி அந்த மாதிரியும் சேர்த்துக்கலாம். எப்படி வேணாலும் போடலாம். இந்த மாதிரி கிள்ளி போடுறதா இருந்தாலும் போட்டு ரெடி பண்ணி பொரித்து எடுத்தாச்சு எல்லாத்தையும். இப்போ மஞ்சூரியனுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு கடாய் வச்சுட்டு இப்போ நம்ம பொரித்த எண்ணெயே ஊற்றுறேன். இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா 2 வெங்காயம், ஒரு 4 பல் பூண்டு, இதை நம்ம கடாயில் போட்டுடலாம். இது அப்படியே கொஞ்சம் வதங்கட்டும். இது வதங்குற கேப்பில் தக்காளி ரெடி பண்ணணும். தக்காளி பேஸ்ட் இதில் அரைச்சி ஊற்ற போகிறோம். அதுக்கு வந்து 2 தக்காளி, ஒரு 6 காஞ்ச மிளகா எடுத்துக்கிறேன். எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 தக்காளி மிக்சி ஜாரில் போட்டுட்டு 2 தக்காளியும் ஒரு 6 காஞ்ச மிளகா போட்டு இதையும் நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இதிலே ஒரு 4 பூண்டு போடுறதுனாலும் போடலாம். இப்போ இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வதக்கி வச்சுருக்க இந்த ஆனியனில் ஊற்ற போகிறோம். ஊற்றி இதையும் கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அந்த ஜாரை கொஞ்சம் கழுவி தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றிட்டு இந்த தண்ணி நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா சுண்டி வரணும். உப்பு போட்டுக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு சுண்டி வந்திருக்கு பாருங்கள். தண்ணி ஊற்றணும். இப்போ தண்ணி இல்லாமல் தண்ணி எல்லாத்தையும் இழுத்துடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு வற்றி வந்திருக்கா. இதில் வந்து 1 ஸ்பூனு சோயா சாஸு. இது வந்து சின்ன ஸ்பூனான்றதுனால நான் 1.5 ஸ்பூன் ஊற்றுறேன். பெரிய ஸ்பூனில் 1 ஸ்பூன் ஊற்றினா போதும். சோயா சாஸும் டொமேட்டோ சாஸும் இதை ஊற்றி கொஞ்சம் அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதுலேயே இந்த மஞ்சூரியனை போட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல அந்த பக்கோடா மாதிரி, அதை போட்டு ஒரு கலரி கலரி எடுத்து இறக்கிக்கலாம். இல்லை கொஞ்சம் தண்ணியாக வேணும், கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா ஒரு ஸ்பூன் மைதா மாவு போட்டு தண்ணியில் போட்டு நல்லா கரைச்சிட்டு இதை ஊற்றிக்கலாம். ஊற்றி கொஞ்சம் கலரி கொடுத்தோம்னா கிரேவி மாதிரி கிடைக்கும். இது வந்து ஃப்ரைட் ரைஸுக்கு, புலாவுக்கு இதுக்கெலாம் நல்லா செம காம்பினேஷனாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்தோம், நல்லா இருக்குது டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இப்போ நம்ம பொரித்து வச்சது எல்லாத்தையும் இதில் போட்டாச்சு. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இது நம்ம கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். சப்பாத்தி கூட தொட்டு சாப்பிடலாம், நல்லா இருக்குது. நல்லா சூப்பராக மஞ்சூரியன் ஆனியனும் கோஸும் போட்டு மஞ்சூரியன் ரெடி பண்ணியாச்சு. இது அப்படியே சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிட்லாம். Thank you, thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you. Okay, bye.